அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மாயூரம் வேதநாயகம் பிள்ளை அவருடைய குறிப்பை தான் பார்க்க போகிறோம். நேற்று போட்ட பதிவில் வந்து பார்த்திங்கன்னா அவர் இயற்றிய பெண்மதி மாலை, நீதி நூல் அப்படின்ற இரண்டு நூல் குறித்து நம்ம பார்த்தோம். அதனால் அவருடைய குறிப்பு கொஞ்சம் கொஞ்சம் விரிவாக இருந்ததுனால அது ஒரு தனியாக ஒரு காணொலியாக போடலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வந்து அவருடைய குறிப்புகள் மட்டும் இருக்கக்கூடிய பதிவாக நான் பதிவிட போகிறேன். அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவருடைய குறிப்பு மட்டும்தான் அந்த காணொலியில் இருக்கும். இவருடைய ஊர் அப்படின்னு பார்த்தோம்னா திருச்சி மாவட்டம் குளத்தூர் அப்படின்ற பகுதியில் தான் பிறந்திருக்காரு. பெற்றோருடைய பெயர்னு பார்க்குறப்போ சவரி முத்து பிள்ளை ஆரோக்கிய மரியம்மையாருக்கு மகனாக பிறந்தவர். தமிழ் மொழியையும் ஆங்கில மொழியையும் தியாகராச பிள்ளையிடம் முறையாக கற்றுக்கிட்டு இருந்திருக்காரு. இவருக்கு தெரிஞ்ச மொழிகள்னு பார்க்குறப்போ தமிழ், ஆங்கிலம், வடமொழி, பிரெஞ்சு, லத்தீன் இப்படி கிட்டத்தட்ட ஒரு 5 மொழிகளை வந்து நல்லா ஆழங்கால் பட்டவராகவே இருந்திருக்காரு. இவருக்கான பணி அப்படின்னு பார்க்குறப்போ நீதிமன்றங்களில் பதிவாளராகவும் அதே சமயம் மொழிபெயர்ப்பாளராகவும் பணியாற்றியிருந்திருக்காரு. அதுக்கு அடுத்து வந்து மாயவரத்தில் முனிசிப்பாக 13 ஆண்டுகள் பணிபுரிஞ்சார். அந்த பணிகளுக்கும் அடுத்ததாக மாயவரத்தில் மன்ற தலைவராகவும் சில ஆண்டுகள் வந்து இருந்திருக்காரு. அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 வகையான துறைகளில் இருந்திருக்காரு. நீதிமன்றங்களில் பதிவாளராகவும் மொழிபெயர்ப்பாளராகவும் முனிசிப்பாக 13 ஆண்டுகள், அப்புறம் மன்ற தலைவராகவும் இருந்திருக்காரு. அதோடு வந்து மட்டும் இல்லாமல் வீணை இசைப்பதிலும் வல்லமை பெற்ற நபராக தேர்ந்திருக்காரு. மயிலாடுதுறையில் வாழ்ந்த காலத்தில் பெரும் புகழ் பெற்றதனால தன்னுடைய பெயருக்கு முன்னால் மாயூரம் அப்படின்ற ஊர் பெயரையும் சேர்த்திக்கிட்டார். இதுதான் அவரை பற்றிய ஒரு சில தகவல்கள். இவருக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்கள் இல்லை வேறு பெயர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா முதல் மறுமலர்ச்சி கவிஞர், தமிழ் நாவல் உலகின் தந்தை, தமிழ் புதின இலக்கியத்தின் தந்தை, பெண்ணிய சிந்தனையின் முன்னோடி, முதல் வசன நடை நூல் வித்தகர், தமிழில் சட்ட நூல் தந்த முன்னோடி, இசைப்புலவர், முதல் இந்திய நீதிபதி, முதல் தமிழ் நீதிபதி, தமிழக மறுமலர்ச்சியின் விடிவெள்ளி, தமிழகத்தின் முதல் மொழிபெயர்ப்பாளர், இப்படி பல பெயர்கள் வந்து மாயூரம் வேதநாயகம் பிள்ளைக்கு உரித்தானதாக இருக்குது. மறந்துடாதீங்க. இந்த பெயர்கள்லாம் மறுபடியும் ஒரு முறை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நல்லா தெளிவாகவே உள்வாங்கிக்க முடியும். இவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ நீதி நூல், அதாவது அறம் சார்ந்த நூல் 1858 எழுதியிருக்காரு. இது யாருடைய ஊக்கத்தால் வெளிவந்தது அப்படின்னு பார்த்தோம்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையினுடைய ஊக்கத்தால் வெளிவந்த ஒரு நூல் தான் அந்த நீதி நூல். இதுதான் முன்னாடி நம்ம நேற்று பார்த்தோம். பிரதாப முதலியார் சரித்திரம் 1879 வெளிவந்த நூல். இது வந்து ஒரு நாவல். புகழ்பெற்ற கற்பனை கதைகள் இருக்குது. தமிழ் புதினங்களினுடைய முன்னோடி இந்த நூல் தான். இது ஆங்கிலத்திலேயும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அடுத்து இரண்டாவதாக எழுதப்பட்ட நாவல் அப்படின்னு பார்க்குறப்போ சுகுண சுந்தரி 1887 எழுதியிருக்காரு. பொம்மை கல்யாணம் அது வந்து 1889 வெளிவந்த நூல். மொழிபெயர்ப்பு நூல்கள்னு பார்த்தோம்னா சோபன பாடல்கள், சித்தாந்த சங்கிரகம் 1862 வெளிவந்தது. இதில் என்ன செய்தி அப்படின்னு பார்த்தோம்னா ஆங்கில மொழியில் இருந்த சதர்ன் கோர்ட் தீர்ப்புகளை தமிழில் மொழிபெயர்த்த முதல் நூல். கிட்டத்தட்ட 56 ஆண்டுகள் இருந்த அந்த ஆங்கில மொழியில் இருந்ததை தமிழ் மொழியில் மொழிபெயர்த்திருக்காரு. உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் அப்படின்ற பெயர்லேயே ஒரு மொழிபெயர்ப்பு நூலையும் எழுதியிருக்காரு. இவர் எழுதின இசை நூல்கள்னு பார்த்தோம்னா சர்வ சமய சமரச கீர்த்தனை 1878 வந்தது. 200 இசைப்பாடல்களை கொண்ட ஒரு நூலாக இருந்திருக்கு. சத்திய வேத கீர்த்தனை 1889 வெளிவந்த நூல். சமயம் சார்ந்த நூல்களும் எழுதியிருக்காரு. பெரிய நாயகி அம்மன், பெரிய நாயகி அம்மை பதிகம், திருவருள் அந்தாதி, திருவருள் மாலை, தேவமாதா அந்தாதி இந்த 4 நூல்களும் கிறிஸ்துவ சமயம் சார்ந்த செய்யுள் நூல்கள். தேவ தோத்திர மாலை 1889 வெளிவந்த நூல். பெண்மை சார்ந்து, அதாவது பெண்ணியம் பேசக்கூடிய நூல்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பெண்மதி மாலை 1869, பெண்களுக்கு ஏற்ற அறமுறைகளை பாட்டுகளாலும் உரைநடைகளாலும் பேசக்கூடிய ஒரு நூல் தான் இந்த பெண்மதி மாலை. பெண் கல்வி அப்படின்ற நூலையும் எழுதியிருக்காரு. பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக எழுதப்பட்ட ஒரு முதல் தனி நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா இவர் இயற்றிய பெண் கல்வி அப்படின்ற நூல் தான். பெண் மானம் இது வந்து ஒரு வசன காவியம். இந்த தகவலோட மாயூரம் வேதநாயகம் பிள்ளை அவர்களுடைய பங்களிப்பு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொலியில் அடுத்த நூலோடு சந்திப்போம். நன்றி.